Hey guys, நான் உங்கள் ஆர்விடி. இன்னைக்கு நம்ம வித்தியாசமான கண்டென்ட் தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, நவரசம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த நவரசம் அப்படிங்கிற விஷயத்த இன்னைக்கு ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். ஒரு சின்னதாக ஒரு ட்ரை தான். முடிஞ்சாலும் சப்போர்ட் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கிற வேர்டை வச்சு அதை நான் நவரசம் மூலமாக கொண்டு வரேன். ஃபர்ஸ்ட் சிரிப்பு. ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. இப்போ அழுகை. ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. லவ். ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. கோபம். ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. ஆச்சரியம். ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. வெற்றி. ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. பயம். ஃபாலோ ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அருவருப்பு. ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. இரக்கம். ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணுங்க. அமைதி.